Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழக.
பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்களே, அவர்களின் விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் மோகன். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் திருச்செந்தூரில் நேற்று பட்டப்பகலில் மணிகண்டன் என்ற இளைஞர் ஒருவர் ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் உள்ள கிருஷ்ணன் கோவில் தெரு பகுதியைச் சேர்ந்த முருகன் என்பவரது மகன் மணிகண்டன். இவர் எலக்ட்ரீஷியனாக வேலை பார்த்து வருகிறார். இவருக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த நத்தார் என்பவரது மகள் நந்தினி என்பவருக்கும் கடந்த சில மாதங்களாக காதல் காதலித்து வந்துள்ளனர் இருவரும். ஒரே சமூகத்தைச் சேர்ந்த இவர்களின் காதலுக்கு நந்தினியின் வீட்டில் பெரும் எதிர்ப்பு வந்து தெரிவித்துள்ளனர். இதனால் இருவருக்கும் அடிக்கடி பிரச்சனை என்பது இருந்து வந்துள்ளது. மேலும் இந்த நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மணிகண்டனும் நந்தினியும் வீட்டை விட்டு வெளியேறி திருமணம் செய்ய முயற்சித்துள்ளனர். இது தொடர்பாக காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் பெண்ணை மீட்டு நந்தினியை மீட்டு அவரது பெற்றோரிடம் ஒப்படைத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக இரு குடும்பத்திற்கும் பிரச்சனை இருந்து வரும் நிலையில் மணிகண்டன் தற்போது குடும்பத்துடன் அருகில் உள்ள ஆலந்தலை பகுதியில் குடியிருப்பில் வந்து வசித்து வருகிறார். இந்த நிலையில் நேற்று காலை வழக்கம் போல ஒன்பது முப்பது மணிக்கு அவர் வந்து வேலைக்காக இருசக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த போது தோப்பூர் அருகே சாலையில் காதலி நந்தினியின் தம்பி உட்பட மூன்று சிறுவர்கள் வந்து அவரை வழிமறித்து தாக்கியுள்ளனர். மேலும் மறைத்து வைத்திருந்த அருவாளால் ஓட ஓட அவரை விரட்டி படுகொலை செய்துள்ளனர். பெரும் அதிர்ச்சியை இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்திய நிலையில் அங்கிருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை கட்சி கைப்பற்றி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வந்தனர். அதில் மணிகண்டனின் காதலி நந்தினியின் தம்பி பதினாறு வயதான சிறுவன் ராஜேஷ் மற்றும் அவனது நண்பர்களான ஆதி மூலம் நல்லமுத்து என்ற பதினாறு வயது சிறுவர்கள் வந்து இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டது தெரிய வந்தது. இதனையடுத்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அவர்களை தேடி வந்த நிலையில் நேற்று திருநெல்வேலியில் வைத்து அந்த மூன்று சிறுவர்களையும் காவல்துறையினர் கைது செய்து திருச்செந்தூருக்கு அழைத்து வந்திருக்கிறார்கள். மேலும் அந்த சிறுவர்களிடம் இது தொடர்பாக விசாரணை நடத்தியதில் ஆஹ் அந்த சிறுவர்கள் கொலை செய்வதற்கு முன்பாக, அதாவது ஒன்பது முப்பது மணிக்கு கொலை சம்பவமானது நடைபெற்றிருக்கிறது. அதே வேளையில் ஒன்பது மணிக்கு இந்த சிறுவர்கள் வந்து தங்களுடைய இது இது தொடர்பாக அந்த கொலை செய்வது குறித்து ரீல்ஸ் ஸ்டேட்டஸ் வைத்து தங்களுடைய கொலையை வந்து தெரிவிப்ப தெரிவுபடுத்தியுள்ளனர். இது இது வந்து பெரும் காவல்துறையினரை பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இந்த நிலையில் மூன்று பேரையும் கைது செய்து விசாரணை நடத்தியதில் இந்த கொலைக்கு வந்து உடந்தையாக அவரது தந்தை, அதாவது காதலி நந்தினியின் தந்தை நட்டார் இருந்து வந்ததும் தெரிய வந்தது. இது தொடர்பாக நட்டாரையும் தற்போது காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். மேலும் தொடர்ச்சியாக விசாரணை என்பது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் நேற்று உறவினர்கள் தற்போது வரை அவரது உயிரிழந்த மணிகண்டனின் உடலை வாங்க மறுத்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக நம்ம உயிரிழந்த மணிகண்டனின் உடல் தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் நந்தினியின் உறவினர்கள் நேற்று முதலே திருச்செந்தூர் கா தாலுகா காவல் நிலையத்தை முற்றுகையிட்டு அங்கேயே காத்திருக்கு காத்திருந்து வருகிறார்கள். வழக்கு பதிவு செய்து கைது செய்ய அந்த குற்றவாளிகளை நாங்கள் பார்க்கும் வரையிலும் அவரது உடலை வாங்க மாட்டோம் என தெரிவித்து தற்போது வரையிலும் காவல் நிலையத்தில் இருந்து அகன்ற அக மறுத்து அவர் அங்கேயே இருந்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்றே அவர்கள் ஒன்று தெரிவித்திருந்தார்கள். அதாவது இந்த கொலை என்பது திட்டமிட்டு நடந்திருப்பதாக ஒரு குற்றம் சாட்டினார்கள். சிறுவர்களை வைத்து கொலை செய்தால் கொலைக்கான தண்டனை குறைவு என அவர்கள் திட்டமிட்டிருந்ததாகவும் அந்த திட்டத்தின் அடிப்படையிலேயே காதலி ராஜேஷின் தம்பி பதினாறு வயதான அவரின் தம்பி உடனான நண்பர்கள் மூலம் இந்த கொலை என்பது அரங்கேற்ப அரங்கேற்றிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் அவரது நந்தினியின் உறவினர் ஒருவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நந்தினி நந்தினியின் தந்தை நட்டார் என்பவர் கூலிப்படை மூலம் காதலன் மணிகண்டனை கொலை செய்ய திட்டமிட்டிருப்பதாகவும், எனவே அவரை வந்து இங்கிருந்து எங்கேயாவது வெளியூருக்கு சென்று விட வேண்டும், இல்லை என்றால் மணிகண்டனை கொலை செய்துவிடும் என வந்து நந்தினியின் உறவினரான கணேசன் என்பவரும் அவர்களுக்கு மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக அவர் காவல் நிலையத்தில் புகார் ஏதும் அளிக்கப்படாத நிலையில் இந்த சம்பவம் என்பது நடைபெற்றிருக்கிறது. பட்ட பகலில் சாலையில் வந்து ஓட ஓட சிறுவர்களால் வந்து இளைஞர் ஒருவர் வெட்டி கொலை கொலை செய்யப்பட்டிருப்பது பெரும் அதிசயத்தின் நிலையில் தற்போது அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறது காவல்துறை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த விசாரணை வந்து ஜாதி ரீதியான ஆணவ கொலைகள் கொலைகள் வந்து தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிறது. அதே வேளையில் காதல் பிரச்சனைகள் ஒரே சமூகத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர் கொலை செய்யப்பட்டிருப்பதும் தற்போது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பாக தொடர்ச்சியாக விசாரணை நடைபெற்று வருகிறது. இருந்த போதிலும் அந்த அந்த மணிகண்டனின் உறவினர்கள் மணிகண்டன் உயிரிழந்த உடலை வாங்க மறுத்து தற்போது வரை தொடர்ச்சியாக போராட்டம் தர்ணா போராட்டம் என்பதை நடத்தி நடத்தி வருகின்றனர். மோகன்.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த இளைஞர் கொலை வழக்கு குறித்தும் தற்பொழுது வரை விசாரணையில் வெளிவந்துள்ள தகவல்கள் குறித்தும் முழுமையான விவரங்களை வழங்கியதற்காக.